வாங்க, இன்றைக்கி நம்ம கார்டனிங் வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, புது செடி எப்படி ரீபாட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து நர்சரிக்கு போயிட்டு இந்த மூணு கலரில் சாமந்தி செடி வாங்கிட்டு வந்தேன். இந்த கலர் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்துச்சு. யூஸ்வலாக நம்ம எல்லோ, ஒயிட்டு இது தான் பார்த்துருப்போம். இந்த மெரூன் கலர் சூப்பராக இருந்தது. நல்ல பிளான்ட்ஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருந்தது. ஒவ்வொரு பாட்லேயும் பார்த்திங்கன்னா மூணு இல்லது நாலு செடி இருக்குது. ஸோ நம்ம வந்து அதை எடுத்து அழகாக கேர் பண்ணி வைக்கணும். அது கூடவே நான் இன்றைக்கி தொட்டா சிணுங்கி செடி வாங்கிட்டு வந்தேன். அது வந்து எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, இந்த செடி வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இங்கிலீஷில் டச் மீ not பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. தொட்ட உடனே சுருங்கிக்கும் இல்லையா? ஸோ இது வந்து ஊரில் பார்த்திங்கன்னா நிறைய கிடக்கும் தோட்டத்தில், வேலி ஓரத்தில் அந்த மாதிரியெல்லாம். நான் அடிக்கடி போய் போய் அதை தொட்டு தொட்டு பார்ப்போம். அது சுருங்கிடும், மறுபடியும் அது விரிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஸோ அது பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். என் பசங்களும் அதை தொட்டு தொட்டு விளையாண்டுட்டே இருப்பாங்க ஊருக்கு போனால். ஸோ இது வந்து கரெக்டாக அந்த நர்சரியில் இருந்தது, அதனால் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். தேர்ட்டி ருபீஸ் இது. இது வந்து சின்ன கவரில் தான் கொடுத்துருந்தாங்க, கொஞ்சமாக தான் மண் இருந்தது. ஸோ அது வந்து ஒரு சின்ன பாட்டில் இப்போதைக்கு வைக்கலாம். நல்லா வந்து புது வேர் பிடிச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய பாட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே என்னுடைய பாட்டில் வந்து கருவேப்பிலை விதை போட்டு ஒரு செடி முளைச்சிருக்கு. நிறைய முளைச்சிருந்தது. நான் அதெல்லாம் எடுத்து விட்டுட்டேன். ஒன்றே ஒன்று மட்டும் விட்டு வச்சுருக்கேன். அது கொஞ்சம் நல்லா வளர்ந்து வருது. ஸோ அது கூடவே இதை வந்து நம்ம வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்க மண்ணெல்லாம் நான் எடுத்து தனியாக வச்சிட்ருக்கேன். ஏன்னா இதில் நான் கருவேப்பிலை விதை போடுறதுக்கு முன்னாடியே இதை வந்து நான் கம்போஸ்ட் நான் ரெடி பண்ணி வச்சுருந்த கம்போஸ்ட்டை கலந்து தான் நான் அந்த மண்ணோட சேர்த்து வச்சுருக்கேன். ஸோ அதனால் இதுக்கு தனியாக நம்ம வந்து கம்போஸ்ட் அப்படின்னு எதுவும் போட வேண்டாம். இங்கே பாருங்கள், என்னுடைய பாட்டில் வந்து மண்புழு இருக்குது. எல்லா பாட்லேயுமே என்னோடய பாட்டில் மண்புழு இருக்கும். மண்புழுவோட உரம் வந்து நல்ல சத்து நம்ம செடிக்கு. அதனால் நான் வந்து இந்த கம்போஸ்ட் ஜாடி இருக்கு இல்லையா, அது ஒரு ரெண்டு மூணு வச்சுருக்கேன். நம்ம வெஜிடபிள் வேஸ்டெல்லாம் அதில் போடுறதுக்கு. அதில் நிறைய மண்புழு இருக்கும். நான் இந்த மாதிரி எப்பயுமே புதுசாக ஒரு பிளான்ட் நடுறேன் அப்படின்னா நட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு மண்புழு எடுத்து இந்த செடியில் இந்த ஜாடியில் விட்டுருவேன். அப்புறம் புதுசாக நான் செடி வைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த தேங்காய் நார் அடியில் வச்சு தான் வைப்பேன். ஏன்னா அதில் ஹோல் இருக்கு இல்லையா, தேங்காய் நார் வச்சுட்டோம் அப்படின்னா நிறைய தண்ணி ஊற்றுனா கூட மண் வந்து வெளியில் போகாது அந்த ஓட்டை வழியாக. அதனால் வந்து தேங்காய் நார் வச்சுருவேன். அதுவும் இல்லாமல் தேங்காய் நார் வந்து நல்லா தண்ணியை உறிஞ்சி வச்சுக்கும். ஒருவேளை நம்ம தண்ணி விடலை அப்படின்னா கூட செடிக்கு அந்த தேங்காய் நாரில் இருக்கிற தண்ணியே அது எடுத்துக்கும். செடியில் இருக்க இந்த கவரை வந்து மெதுவாக நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். வேர் அசையாமல் மட்டும் நீங்கள் எடுங்க.
நல்லா இது கையில் கட் பண்ணாவே வந்துடும். ஒரு ஒரு செடி பார்த்திங்கன்னா செம்மண்ணில் வச்சுருப்பாங்க. இந்த செடிக்கு வந்து நல்ல மண் வந்து சூப்பராகவே இருந்தது. அதனால் இந்த மண்ணோட அப்படியே உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். செம்மண் இருந்ததுன்னா அது அப்படியே கல் மாதிரி இருக்கும். அந்த மண்ணை நீங்கள் பாதியை எடுத்துட்டு தான் வைக்கணும். இது வந்து நல்லாவே இருந்தது. அதனால் நான் அப்படியே உள்ளே வச்சுக்கிறேன். தேங்காய் நார் வச்சுட்டு அப்படியே இந்த செடியை உள்ளே வச்சு சுற்றி நீங்கள் மண் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே அது கம்போஸ்ட் பண்ணின மண் தானே, அதனால் அதையே நான் வந்து சைட்லலாம் கொடுத்துக்கிறேன். கருவேப்பிலை செடிக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் எடுத்து விட்டு வச்சிடலாம். இது கொஞ்சம் நல்லா புது வேர் விட்டு வளர்ந்ததுக்கப்புறம் வேறு ஒரு பெரிய பாட் ரெடி பண்ணி அதில் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுலேயே வச்சுட்டேன். பாருங்கள், செடி ஃபுல்லாகவே சுருங்கி போச்சு நான் தொட்டதுனால. இங்கே பாருங்கள், நாம் எடுத்த அந்த மண்புழுவும் நான் அதுலேயே போட்டுட்டேன். எப்பயுமே நான் வந்து புதுசாக செடி வச்சேன் அப்படின்னா மண்புழு எடுத்து அதில் விட்டுடுவேன். அப்போ தான் வந்து அந்த மண்புழு கீழே மேலெல்லாம் அது வந்து மண்ணுக்குள்ளே போயிட்டு வெளியே வரும்போது மண்ணை வந்து லூஸ் பண்ணிவிடும். வேரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இறங்கும். ஸோ நீங்கள் கிச்சனில் இருக்க வெஜிடபிள் வேஸ்ட்டெல்லாம் வந்து டெய்லி போடுறதுக்கு இடம் இல்லை அப்படின்னாலும் இந்த வெங்காய சருகு, பூண்டுனுடைய தோல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஜாடியில் டைரெக்டாகவே செடிக்கிட்ட போட்டுடலாம். ஏன்னா அது வந்து உங்களுக்கு அந்த ஈரத்தன்மை இருக்காது, அது ட்ரையாக தான் இருக்கும். அந்த வெங்காய சருகு, பூண்டு சருகெல்லாம் அதுக்கு வந்து ஈயோ கொசுவோ வராது. ஸோ அது வந்து நீங்கள் அப்படியே செடிக்கு கொடுத்துக்கலாம். நல்லா ஈஸியாக மக்கிடும். அவ்வளோதான், நல்லா மண்ணெல்லாம் போட்டு மூடியாச்சு. ஸோ தண்ணி கொஞ்சம் விட்டுடலாம். கொஞ்சம் நிறையவே தண்ணி விடலாம். நம்ம பால்கனியில் வச்சுருக்கறனால தண்ணி வெளியே போகாத இருக்கிற மாதிரி அடியில் பாக்ஸ் ஒன்று வச்சுருக்கேன். பாருங்கள், மண்புழு நான் வேறு ஒரு ஜாடியிலேருந்து மண்புழு எடுத்து விடுறேன். இதில் அப்படியே அது உள்ளே போயிடும். காஞ்ச லீஃப் எல்லாம் இது மேலே அப்படியே கட் பண்ணி போட்டிங்கன்னா, சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுட்டிங்கன்னா அது அப்படியே மண்புழு அதை ஃபுல்லாக சாப்பிட்ரும். நல்லா நிறைய உற்பத்தி ஆகிடும். நல்லா ஹெல்த்தி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம செடி நட்டு ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் நான் இதை எடுக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுச்சு. இது வந்து ரெண்டு நாள் கழித்த வீடியோ. செடி நல்லா கொழுந்து விட்டு வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.